ஓம் சிவாய நம. உலகெங்கும் வாழும் என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். லிங்காஸ்ரீ ஜோதிடம். பொதுவாக ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பும் ஒன்றா மட்டும்தான் இருக்கும். அது ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் சரி, கிரக பெயர்ச்சி இருந்தாலும் சரி, தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே தேவை ஒன்றே ஒன்று தான், பணம். ஸோ பணம் வந்து நம்ம எல்லாருக்குமே அடிப்படை தேவை, இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்குது. அந்த பணம் நம்ம ஜாதகத்தில் எங்கேருந்து வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இவனுக்கு என்னப்பா குபேர மாதிரி இருக்கான், குபேர வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கான்னு சொல்லுவாங்க. நம்ம ஜாதகத்துலேயுமே அந்த குபேரர் வந்து ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிட்ருப்பார். அவரை வந்து நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு அதுவுமா எல்லாருக்குமே ஒரு நன்மை உண்டாகட்டும் அப்படின்ற அடிப்படையில் குபேரர் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் எங்கே இருப்பாங்க அப்படின்றது ஒரு சின்ன கணக்கு மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுடைய குபேரர் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அதை வந்து நீங்கள் முறையாக பின்பற்றி பாருங்கள். அந்த நட்சத்திரத்தோட அதிபதியோட காரகத்துவமான தொழில்களில் வேலைகளில் ஈடுபட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல தனவரவு உண்டாகும். குபேர புள்ளியை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு வந்து ராசி கட்டத்தில் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 108 பாதம் இருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும். ஒரு எளிமையான ஒரு கணக்கு முறையில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் நான் எழுதியிருப்பேன். ஸோ மேஷம் வந்து 9 டிகிரின்னு போட்டுக்கோங்க. மேஷம் 9 டிகிரினா ரிஷபம் 18 டிகிரி. அப்போ 9 × 12 108, 9 × 12 108ன்னு நம்ம ஒவ்வொரு இதுவாக நம்ம போட்டோம்னா நமக்கு கால்குலேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மேஷத்தில் 9 பாதங்கள் இருக்குது, ரிஷபத்தில் 9 பாதங்கள் இருக்குது, மிதுனத்தில் 9 பாதங்கள் இருக்குது. ஸோ அப்போ வந்து 9, 18, 27, 36, 45, சிம்மம் வரைக்கும் 45 பாதங்கள் வரும். அப்போது நாம் ஏதாவது ஒரு ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம் இல்லையா? ஸோ அந்த ஜென்ம நட்சத்திரம் வந்து எத்தனாவது பாதத்தில் வருதுன்றதை நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. அதோட இப்போது உங்களுடைய ஜென்ம லக்னம், ஜென்மத்து லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி யாரோ அவர் தான் வந்து உங்களுக்கு பணம் தரக்கூடியவர். அவர் வந்து யாரோ அவர் வந்து எந்த ராசி கட்டத்தில் இருக்காரோ அதோட நட்சத்திர பாதத்தையும் எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையுமே வந்து பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு விடை வரும். அதிலிருந்து 108 வந்து நீங்கள் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விடை வரும். ஸோ இது வந்து ஒரு உதாரணத்தோடு நான் சொன்னேன்னா உங்களுக்கு புரியும். இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு உதாரண ஜாதகக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஐபி, ஒரு செலிப்ரிட்டி. இவங்களோட ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 36 வயசுக்கு வரைக்குமே வந்து பண நெருக்கடியில் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. 36க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ரொம்ப எக்கனாமிக்கலாக வந்து நல்ல வளர்ச்சினா அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பு பொருந்தி இருக்குன்னு பார்ப்போம். நான் தேதி வருஷங்கள் எதுவும் குறிப்பிடலை. அவங்களுடைய லக்னமும் அவங்களுடைய நட்சத்திரம் மட்டும் தான் நான் இதை சொல்ல போகிறேன். ஸோ அவங்க பிறந்த லக்னம் வந்து ரிஷப லக்னம். லக்னத்துக்கு 2 கூடியவர் வந்து புதன். பிறந்த ராசி வந்து விருச்சக ராசி, அனுஷம், அனுஷ நட்சத்திரம் 4ஆம் பாதம். ஸோ இவங்களோட ஜென்ம ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனுஷம் வந்து 68வதாக வருது. அனுஷம் 4ஆம் பாதம் 68 நட்சத்திரமாக வருது. ஸோ அப்போ 68 இன்ட்டு லக்னத்துக்கு 2 கூடியவர் புதன் 103ஆம் பாதத்தில் நிற்கிறார். ஸோ அதாவது வந்து உத்திரட்டாதி 3ல் இருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுறோம். அதாவது 68 இன்ட்டு 103ன்னு கணக்கு போட்டிங்கன்னா 7004 வரும். ஸோ அதோட டிவைட் பண்ணி 108 வந்து டிவைட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆன்சர் வரும். ஸோ அந்த ஆன்சர் வந்து 64ன்னு வரும். ஸோ அந்த 64 இன்ட்டு 108 அப்படின்ற ஒரு 108 பாதத்தில் வந்து நீங்கள் மறுபடியும் வந்து பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நம்பர் வரும். அதாவது 6912ன்னு வரும். ஸோ அந்த 7004ஐயும் இந்த 6912ஐயும் வந்து நீங்கள் மைனஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு பதில் வரும். அதுதான் வந்து உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குபேர புள்ளி. அது வந்து 92ன்னு வரும். இப்போ இவரோட ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் 4ஆம் பாதம் வரும். இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து தான் அவிட்டம் 4ஆம் பாதத்தில் வந்திருக்கு இல்லையா, குபேர புள்ளி. அவரோட ஜென்ம ஜாதகத்திலே செவ்வாய் வந்து உச்சம். ஸோ செவ்வாய் உச்சம், ஆனால் புதன் நீச்சம். ரெண்டு அதாவது லக்னத்துக்கு தனக்காரகன் சொல்லக்கூடிய புதன் வந்து நீச்சம். ஆனாலும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு யோக ஜாதகமாக இருக்குது. ஸோ இவரோட ஜென்ம ஜாதகப்படி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் இவருக்கு பலமே. ரியல் எஸ்டேட்டில் மிகப்பெரிய ஒரு நல்ல வருமானம் வந்து இவர் வந்து கிடச்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில் நல்ல ஒரு வருமானம் வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. அது போக வந்து கொஞ்ச காலம் வந்து தசாபுத்தி அடிப்படையில் சில தொழில்கள் மாறி மாறி பண்ணும்பொழுது சில இழப்புகளும் எழுந்திருக்கு. ஸோ இப்படி இருக்க இந்த காலகட்டத்தில் மறுபடியும் நம்ம கிட்ட வந்து பார்க்குறாங்க. நம்ம வந்து சில சஜஷன் சொல்கிறோம், குபேர புள்ளியை கண்டுபிடிக்கிறோம், கண்டுபிடிச்சி நம்ம சொல்கிறோம். சொல்லும் பொழுது அவர்களுக்கு வந்து தனவரவு மீண்டும் அதே துறையில் அதிகமாக பெருகியது. ஸோ இப்போ வந்து மறுபடியும் வந்து க்ரோத்து வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா குபேர புள்ளியில் நின்ற ஒரு கிரகம் கட்டாயம் அவர்களுக்கு நன்மையை செய்யும். நீங்கள் குபேர புள்ளியை வந்து உங்கள் நட்சத்திரத்தில் உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குபேர புள்ளி எதுன்னு நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதோட கிரகம் வந்து உங்களுக்கு எப்பொழுதும் நன்மையை செய்யும். நீங்கள் வந்து பாதகாதிபதி, மாரகாதிபதி, அஷ்டபாதிபதி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. குபேர புள்ளின்றது தான் உங்களுடைய யோகக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் உங்களோட குபேர புள்ளி எதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI.